வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் soya vellai kurma, அதாவது meal maker white kurma எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது வந்து சப்பாத்தி, பூரி, புரோட்டா, நான், புலாவ், பிரியாணி இதெல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நூறு கிராம் பக்கம் சோயா எடுத்துருக்கேங்க. இதை கொதிக்கிற சுடுதண்ணியில் போட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. சுடுதண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் செய்துட்டு இப்போ சோயா சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஊற வச்சுட்டு நார்மல் தண்ணியில் சேர்த்து நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க. ரொம்ப நேரம் இருந்துச்சுன்னா குழஞ்சு போயிருங்க. ஏன்னா நம்ம இதை வந்து தேங்காய் அரைச்சி விழுது கூடயும் அஞ்சு நிமிஷம் கொதிக்க வைப்போம். இப்போ நார்மல் பச்சை தண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த சோயாவை இதில் போட்டுட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். சூடாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் நேரம் ஆற விட்டும் கூட நீங்கள் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். குருமா கரைக்க மூணு சில்லு தேங்காய் இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. அஞ்சு முந்திரி பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை. முந்திரி பருப்பு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாங்க, இல்லாட்டி ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வரைக்கும் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாங்க. ரொம்ப கூடுதலாகவும் சேர்த்திக்கூடாது. ஒரு டீஸ்பூன் சோம்பு, இது கூடவே சிறுதுண்டு பட்டை, மூணு கிராம்பு, ஒரு ஏலக்காய், மூணு பச்சை மிளகாய், கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. குருமாக்கு தாளிச்சு விட்டுருக்குங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ தாளிக்க ரெண்டு கிராம்பு, சிறுதுண்டு பட்டை, ஒரு பிரியாணி இலை இதை சேர்த்துக்கலாங்க. இப்போ இது நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேங்க. இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இது கூட ரெண்டு பச்சை மிளகாய், சிறிதளவு கருவேப்பிலை, ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு நாட்டு தக்காளி, தக்காளி நல்லா வதங்கி வரக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ ரெண்டு நிமிஷம் வேக வச்சு பிழிஞ்சு வச்சுருக்கிற சோயாவை சேர்த்துக்கலாம். இப்போ லேசாக வதக்கி விட்டுட்டு அரைச்சி தேங்காய் விழுதை சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு இறக்குனா சரியாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். குருமாக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துட்டு ஒரு நாலஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சுக்கிட்டா சரியாக இருக்குங்க. பாருங்கள், இப்போ அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சாச்சு. இந்த அளவுக்கு பக்குவத்தில் நான் இறக்கி வைக்கிறேங்க. குருமா இப்படி இருந்ததை இறக்கி வச்சுட்டு நம்ம சாப்பிடும்போது சரியாக இருக்கும். இது கூட கடைசியாக பொடியாக நறுக்குனா மல்லித்தழையை சேர்த்துட்டு இறக்கி வச்சுக்கலாங்க. இப்போ அருமையான சுவையில் soya vellai kurma, meal maker white kurma செய்துட்டேங்க. இது வித்தியாசமான சுவையில் நல்லாயிருக்கும். இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.